Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் புதிய முறையில் வேப்பெண்ணெய் கரைசலை வந்து எப்படி தயாரிக்க போகிறோம் அதை பற்றி தாங்க இந்த பதிவு. குறிப்பாக நம்ம வயல்களிலும் சரி, மாடி தோட்டத்துலேயும் சரி, இந்த வெண்டைக்காய், கத்திரி, மிளகாய் போன்ற பயிர்கள் செய்யும்போது அந்த புழுக்கள் வந்து அந்த இலைகளை வந்து கடிச்சிடும். குறி குறிப்பாக காய் காய் வைக்கும் போதும் சரிதாங்க, அந்த காய்களை வந்து துளையிட்டுடும். இதை போக்குவதற்கு நம்ம இயற்கையாகவே நம்ம பயன்படுத்துகிற ஒரு திரவம் தாங்க இந்த வேப்பெண்ணெய் கரைசல். அதுக்கு நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த வேப்பெண்ணெய் வந்து நீரில் கரையாதுங்க. அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்வோம்னா, அந்த காதி சோப்பு நைட்லலாம் ஊற வச்சுட்டு அதை கரைச்சி நம்ம வேப்பெண்ணெயில் போட்டு கரைச்சா அதை வந்து கரையுன்னு சொல்லிட்டு ஒரு முறை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது சீக்காய் தூளையும் நம்ம என்ன செய்யலாம்னா கரைச்சிட்டு அதுவும் கூட நம்ம வேப்பெண்ணெய் ஊற்றினா நல்லா மிக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பயன்படுத்தி வந்திருப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து இயற்கையாக நம்ம நேச்சுரலாக கிடைக்குமா என்பதெல்லாம் ஒரு டவுட்டு தான். அதுக்கப்புறம் ஷாம்பு ஷாம்பும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேப்பெண்ணெயில் வந்து கலக்கலாம். ஆனால் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இயற்கை முறையில் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் கிடைக்கிற ஒரு ரெமடியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு குடுவை எடுத்துக்கலாம். அந்த குடுவையில் வந்து நமக்கு தேவையான அளவு வேப்பெண்ணெய் ஊற்று ஒரு குடுவை எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் கிடைக்கிற ஒரு முட்டை தாங்க. இதுதாங்க வந்து நமக்கு ஸ்பெஷலே. இந்த முட்டையை வச்சு தாங்க இப்போ நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம அந்த குடுவையில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வேப்பெண்ணெய் வந்து நம்ம வயலுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வேப்பெண்ணெய் ஊற்றுறோம் வாங்க. வேப்பெண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த முட்டையை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தோலை மேலே உடச்சி தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அதை நம்ம ஊற்று தாங்க போகிறோம். இப்போ நம்ம தோலை எடுத்துட்டோம், நம்ம அதில் ஊற்ற போகிறோங்க. இது இதுக்கு நம்ம ரெண்டு பயனுங்க. ஒன்று, நம்ம வந்து இப்போ அந்த புழுவையும் பூச்சியும் விரட்டலாம். இந்த முட்டை பார்த்தோன்னா பயிர்கள் வளர்வதற்கான ஊட்டச்சத்து அந்த முட்டையில் இருக்குங்க. அப்போ ஒரே தெளிப்பில் நம்ம டூ இன் ஒன் செய்கிறோங்க. இந்த கரைசல் தயாரிப்பதன் மூலமாக நம்ம புழுவையும் விரட்டுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா பயிர்கள் வந்து வளர்ச்சி அடைவதற்கும் இந்த முட்டை வந்து நிறைய வந்து பயன் தருதுங்க. இப்போ முட்டையை வந்து நம்ம வேப்பெண்ணெயில் ஊற்றி நம்ம கழிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா கலக்கணுங்க. எப்படின்னா வெள்ளையாக வர அளவுக்கு கலக்கணும். எவ்வளோ கலக்கிறோமோ அவ்வளோ நமக்கு வந்து இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நல்லா வந்து உருவாகுங்க. இப்போ ஒரு கோலை வச்சு நம்ம கலக்கிறோம் பாருங்கள்.
நல்லா கலக்கியாச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுது. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா ஸ்ப்ரேயில் ஊற்றி அடிக்கணுங்க. இப்போ நீரில் வந்து நல்லா கரையுங்க. நம்ம இயற்கையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையாக வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்ம டெஸ்ட் கூட பண்ணிடலாம். இதில் தண்ணியில் கலக்குமா, கலந்தால் திரி திரியாக போகுமா. இப்போ பாருங்கள், தண்ணியை ஊற்றுறோம். ஊற்றுற உடனே அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி வெள்ளை போல் வெண்மை கலரான ஒரு நீராக மாறிடுங்க. இது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஒட்டு திரவம் கூட இந்த முட்டை வந்து ஒட்டு திரவம் போல் அந்த வேப்ப இலையில போய் ஒட்டிக்குங்க. நல்லா வந்து வளர்ச்சியும் வந்து இந்த இது வந்து கொடுக்குங்க. எல்லா பயிர்களுக்கும் இதை தெளிக்கலாங்க. குறிப்பாக கீரை, கத்திரிக்காய், வெண்டை, மிளகாய், காய்கறி தோட்டங்கள் அனைத்து பயிர்களுக்கும் இதை தெளிக்கலாங்க. புழுவை வந்து கட்டுப்படுத்தும், பூச்சியை வந்து விரட்டும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பயிரும் வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்குங்க. நன்றிங்க.